Hi, welcome to your channel. என்ன பார்க்க போகிறோம்னா முத்தாரம்மன் பிறை ஊர் பார்வை இரண்டாவது பாகம். வாருங்க பார்க்கலாம். இது பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எறும்பு கிடக்கு.
எங்க அண்ணனுக்கு ஒரு பேர் வச்சிருக்கேன். எங்க அண்ணனுக்கு ராமு, எங்க அண்ணனுக்கு வடிவேல் பேர் வச்சிருக்கேன். வடிவேல் வடிவேல்.
அதுக்கு அதுக்கு வெளியவே போடுங்க.
வெளியவா?
இங்க இங்க கிழக்க அது ரொம்ப வந்துட்டு. ஆ.
அவன் வெள்ளந்தான், அவன் வெறும் அவன்
இது ஏன்டா ரெண்டு இருக்கு?
என்ன ராம்
ம் சரி.
நாங்களே போன அடிக்க அடிக்கலாம் பார்க்க மாட்டேன்.
சாப்பாடுக்கு மாதிரி வருவோம்.
இந்த கம்பு நீட்டி விட்டுருக்கோம்ல, அதில் ஒரு குடும்பம் வரைக்கும்
நிம்மதியும் கொடியேற்றத்தோட வச்சா எடுக்கணும் எடுக்க தெரியாது.
ம் ம்.
இது இது அவனை சொன்ன மாதிரி நேரில் போய் பேசிட்டா என்னோட சொந்த மாதிரி ஒரு அஞ்சு ரூபா இருக்குமான்னு பேசிட்டா. சரி, இப்போ இது வச்சுட்டு வச்சுட்டு போய் அந்த நேரம் வைக்க வாய்ப்பெல்லாம் போயிடலாம். அதான் முள்ளு கிள்ளு கிடந்துச்சு, நேற்று தான் சேர்த்து போயிடுச்சு. இது பண்ணி கொளுத்து திருப்பி வீட்டுக்கு மேலே பக்கம். ஆமாம், சரி, ஆமாம், சரி, ஆ சரி தம்பி. நான் அதான் அன்னைக்கு சொன்னேன், ஏன் வரும்போது வைக்கணும்னா அப்படின்னா இந்த நடை வைக்கணும்னா நமக்கு அதான் கொளுத்தி ஒதுக்கி வச்சுருக்கலான்னு பார்த்தேன். நான் சொன்ன மாதிரி கேட்க மாட்டேன். சரி சரி,
ഏയ് ലൂസ് പയലേ ഓടറ.
ஆயிரம் ஒரு அஞ்சு ஆயிரம் ரூபாய் வைக்கணும்.
ഇതാണ് ഇപ്പോൾ തമിഴകം. ബി ജെ പി സംസ്ഥാന അധ്യക്ഷൻ.
அவன்கிட்ட பேசுங்களேன், அவன்கிட்ட அவங்க ரேட்டை குறைச்சி வைக்கணுங்க.
ஆ
சரி சரி.
பிடிச்சி வாங்கிட்டு.
இது ஒண்ணா அது ரப்பர் கட்டு.
கரெக்டாக அந்த குடம் முடிஞ்சு ஓட ஆரம்பிச்சது.
மேல சீட்டு தேமவளம்னு இருக்கு.
ஆ
இங்க வர்றதுக்கு பயமா இருக்கலாம்.
ஆமாம்.
அந்த நம்ம
மாட்டாங்களே எவனும் பைக் எவனும் சொல்ல மாட்டாங்களே.
எடுக்கணும். ஐயப்பா மன்னிக்கணும்னு கேட்டல, அது கும்புறம் தம்பி ஒதுங்க வச்சுட்டான். வச்சிருவோமா யாரு ஒரு ஒரு அஞ்சு ஆறு ரூபாய் சொல்லி நான் வெளியே போயிட்டேன். அவன் மறந்து போயிட்டான்.
சரி. ஆமாம், இதில் இது ஓ
என்னதா?
இது ஓடாதப்போ.
களி போலையா அன்னைக்கு? இதுதான் எத்தனை ரூபா?
அது
இந்த பெட்டியில் போட்டு அழுத்தி அங்கே தான் மட்டம் முட்டை விட்டுருவாங்க. இன்னொன்று வந்து பாலியில் போட.